தனி மனித தற்சார்பு வாழ்வியல் முறையே சூழலியல் பாதுகாப்பின் அடிப்படை வித்து. வணக்கம் மக்களே. kaalkaani சூழலியல் அறக்கட்டளையால முதல் முதலாக ஒருங்கிணைக்கப்பட்ட kaalkaani தற்சார்பு வேளாண்மை குறித்த நேரடி களப்பயிற்சி வகுப்பு குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க இருக்கோம். இந்த நேரடி களப்பயிற்சி வகுப்புல கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருந்து 30க்கும் மேற்பட்ட களப்பணியாளர்கள் பங்கேற்றாங்க. இந்த நேரடி களப்பயிற்சி காலையில் 8 மணிக்கு தொடங்கி மதியம் 3 மணி வரைக்கும் நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணி நேரத்துல கட்டந்தரையா இருந்த நிலத்தை ஒரு முழுமையான kaalkaani நில வடிவமைப்புக்குள்ள கட்டமைச்சது வியப்புக்குரிய விஷயம்தான். இந்த நேரடி களப்பயிற்சி வகுப்புல நீர் மேலாண்மைக்கான குழாய் அமைத்தல், சொட்டு நீர் அமைப்பு, மேட்டுப்பாத்தி அமைப்பு, உயிர்வேலி அமைப்பு, டிம்பர் மரங்கள் நடவு செய்யறது, பழ மரங்கள் நடவு செய்யறது, பழ மரங்களுக்கான ஊடு பயிர்கள் விதைக்கிறது, தரைக்கொடி காய்கறிகள், பந்தலுக்கான பந்தல் காய்கறிகளுக்கான பந்தல் கட்டமைப்பு, கீரைகள், காய்கறிகள், ஒட்டுமொத்தமா கிட்டத்தட்ட அந்த 500க்கும் மேற்பட்ட தாவர வகைகளை உள்ள எடுத்துட்டு வந்தது உண்மையிலேயே பெருமைக்குரிய விஷயமா தான் நான் பார்க்கிறேன். இதற்கான காரணம் ஒன்றிணைந்து செயல்பட்டதுக்கான வெளிப்பாடு தான். ஒற்றுமை பலம்ன்றத இது மூலியமா நம்ம எல்லாரும் உணர முடியும். இந்த காணொலியை முழுமையா பார்த்து எல்லாரும் பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். இந்த காணொலி கொடுத்த கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
கொம்பு நட்டுருக்கிறதெல்லாம் வந்து பந்தல் அமைப்புக்கான கொம்பு நட்டுருக்கிறது. இதுலேயே இந்த ஓரக்கை வந்து கொம்புகள் நட்டுருக்கிறது வந்து தட்டி பந்தல் அமைப்புன்னு சொல்லுவாங்க. வெறுமனே வேலி மாதிரி இருக்கும் அந்த சூழல். அதில் வந்து நம்ம பந்தல் காய்கறிகள் எல்லாமே ஏற்றிக்கலாம். இது முழுக்க முழுக்க நம்ம தற்சார்புன்றதுனால கமர்ஷியலாக உற்பத்தி எப்படி அதிகப்படுத்துறதுன்ற நோக்கத்தில் இது செய்யலாம். ஆனால் எல்லா காய்கறியும் நமக்கு தேவை இருக்குங்க சந்தையில். நமக்கும் வீட்டில் தேவை இருக்குது. இப்போ விலைவாசி அதிகமாக காய்கறி தான் அதிகமாக ஆகிட்டு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு காய்கறிகள், கீரைகள், பழங்கள் இதெல்லாம் வந்து நம்மளோட அடிப்படை தேவையாக இருக்குது. அதை நம்ம தேவையை நம்ம ஒரு கால் காணிக்குள்ளே பூர்த்தி பண்ணுறதுக்கான வாய்ப்பும் வடிவமைப்பும் இதில் கண்டிப்பாக பண்ண முடியும். அதுக்கான சாத்தியக்கூறு தான் இது. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க மேட்டுப்பாத்தி அமைப்பு. இது உள்ளே நடக்கக்கூடியவங்க யாருமே இந்த பாத்தி மேலே நடக்காதீங்க, கால்வாயிலேயே நடந்து சுற்றி பார்க்கலாம். நடுவில் போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 5 அடி பாத்தி, 1.5 அடி கால்வாய். அந்த 5 அடி பாத்தியில் 3 லேட்டர் லைன் நம்ம கொடுத்துருக்கோம். 2 லைனில் கார்னர் கார்னர் லைனில் வந்து காய்கறிகளில் நம்ம என்ன ரகங்கள் வேணாலும் அது பண்ணிக்கலாம், அளவு பண்ணிக்கலாம். இடையில வந்து ஊடு பயிராக மக்காச்சோளம், கம்பு, முள்ளங்கி, வெங்காயம் அந்த மாதிரி ஊடு பயிர்க்குரிய ரகங்கள் எல்லாமே அந்த நடுவில் இருக்கிற நம்ம அந்த இடைவெளியில் பண்ணிக்கலாம். அதனால தான் இந்த பாத்தியோட அளவு 5 அடி வச்சுருக்கோம். 1.5 அடி நடப்பாதைக்கு போதுமானதாக இருக்கும். மற்ற எல்லா ட்ரென்ச்சும் அவுட்டர் ட்ரென்ச் எல்லாமே 2 அடிக்கு கொடுத்துருக்கோம். ஏன் 2 அடி அப்படின்னா, இங்கே எதுக்காக ட்ரென்ச் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னாலே இது நிரந்தர கட்டமைப்புக்குள்ளே நம்ம kaalkaani எடுத்துகிட்டு போகிறோம். நிரந்தர கட்டமைப்புனா இதுக்கப்புறம் உழவு ஓட்டக்கூடாது. அது வந்து மூடாக்கு மூலியமாவோ நம்ம வந்து கலை மேம்பாட்டு மூலியமாகவும் மண்ணை வந்து நம்ம வளப்படுத்திக்கிட்டே போகணும். அதுதான் உள்ளே வந்து இயந்திர பயன்பாட்டை நம்ம இதுக்கப்புறம் எதிர்காலத்தில் வச்சுக்கக்கூடாது. உடனே நடக்குமானா உடனே சாத்தியப்படாது. ஓராண்டு காலமாவது குறைஞ்சபட்சம் ஆகும். ஏன்னா களைகளை கட்டுப்படுத்தி மரங்கள் வளர்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் கால நேரம் எடுக்கும். அது வரைக்கும் சின்ன கருவிகளை வச்சு நம்ம இங்கே கலை மேம்பாடு பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் நமக்கு நிரந்தர வேளாண்மை கட்டமைப்புக்குள்ளே போகும்போது அதிகபட்சமான மழை பெய்யுது அப்படின்றப்போ அந்த பாதிப்புக்குள்ளே இருக்கிற kaalkaani பாதிப்புக்குள்ளே வரக்கூடாது. அந்த அப்போ பாதிப்புக்குள்ளே வரக்கூடாதுன்னா தண்ணி அங்கே தேங்காமல் நிற்கிறதுக்கான வாய்ப்பு தான் இந்த வடிகால் அமைப்பாக இந்த ட்ரென்ச் எல்லாமே வந்திருக்கு. இதை வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் எப்போவுமே ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்த மெயின்டெனன்ஸில் இது கண்டிப்பாக பண்ணுவோம். இயல்பாகவே அது நடக்கும். இந்த காய்கறிகள் நடுறப்போ கொள்றப்போ வரப்புகளை சுத்தம் பண்ணுறதெல்லாம் நடக்கும். அப்போ அந்த ட்ரென்ச்சை வந்து நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டே போயிடலாம். இந்த ட்ரென்ச் அளவு 2 அடியும் அங்கே நடுவில் இருக்கிற ட்ரென்ச்சை 1.5 அடியும் எதுக்காகனா அந்த வடிகால் அது போதுமானதாக இருக்கும், நடக்கிறதுக்கு போதுமானதாக இருக்கும். அதிகமான தண்ணீர் வந்து 2 அடியில் வந்து கடைசியாக அந்த 3 அடி ட்ரென்ச்சுக்குள்ளே வர மாதிரி தான் திட்டமிட்டுருக்கோம். இந்த 3 அடி ட்ரென்ச்சில் வந்த தண்ணி பண்ணைக்குட்டை kaalkaani குட்டையை வந்து நிரப்பி அதுலேருந்து எக்ஸாஸ் வாட்டராக வர்றதை வந்து வெளியே போகிறதுக்கான பைப் லைன் வச்சு நம்ம வெளியே எடுத்துகிட்டு வந்துடும். அந்த பைப் லைன்லாம் போகிறதுக்கு இப்போ நேரம் இல்லை. ஆனால் கட்டமைப்பு அதுதான். அப்போ என்னென்னா 3 அடி ஆழம் கொண்ட அந்த பண்ணைக்குட்டையில் 3 அடி மேல் மட்டத்தில் நம்ம ஒரு 3 அங்குலம் பைப்பை வந்து நம்ம எக்ஸாஸ் வாட்டர் போகிற மாதிரி வச்சுக்கலாம். மேலே ஒரு அடி மண் வந்து நம்ம போட்டுக்கிறதுனால குட்டையோட அளவு ஆழம் பார்த்தீங்கன்னா 4 அடிக்கு போயிடும். அப்போ 3 அடி தண்ணி வந்து ரெகுலராக மழை பெஞ்சிட்டே இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த அளவு வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். எக்ஸாஸ் வாட்டராக இருக்கிறது எல்லாமே அந்த எக்ஸாஸ் பைப் நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வழியாக வந்து நம்ம வெளியே ஏற்றிக்கலாம். அது எந்த ட்ரென்ச்சு நம்ம என்ன திட்டம் வருமோ அதுக்குள்ளே ஏற்றிக்கலாம். ஆக மொத்தம் தண்ணி இங்கே வந்து தொடர்ச்சியாக நிற்காது. அதே நேரத்தில் நீரையும் நம்ம சேமிக்கணும். ஒரேடியாக தண்ணி எல்லாத்தையும் வெளியே ஏற்றிட கூடாது இல்லைங்களா, முடிஞ்ச அளவுக்கு மழை நீரை சேமிக்கணும். இந்த கால்காணிக்குள்ளே வெளியிலேருந்து தண்ணி வராத மாதிரியும் பார்த்துக்கணும். அது எப்படி நம்ம பார்த்துப்போம் அப்படின்னா தான், நீங்கள் இதுக்கு மேலே அந்த 3 அடி பள்ளத்துலேருந்து ட்ரென்ச்சில் எடுத்த மண்ணை தூக்கி போட்டு வரப்பு உயரமாக ஏற்றிருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர், இது உங்களுக்கு பாதுகாப்பு கட்ட வளையம் சொல்லலாம். கிழுவை, அதுக்கப்புறம் வந்து என்னென்ன மருதாணி, வேர்செடியா, மல்பெரி, இது எல்லாமே உயிர் வேலியாக பயன்படுத்திக்கலாம்.
அங்கே அங்கே.
நாளைக்கு மருதாணியை கமர்ஷியலாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு மருதாணி பொடி, மருதாணி அந்த மாதிரி பண்ணுறதுக்கு பண்ணலாம். உயிர்வேலி அமைப்பாகவும் இருக்கும். ரெண்டாவது கால்நடை தீவனமாகவும் அது இருக்கும். எங்களோட அடிப்படை முதல் நோக்கமே பகுத்துண்டு பல்லுயிர் பேணுதல் தான். பல உயிர்களை பாதுகாக்கிறதுக்கான கட்டமைப்பு தான் kaalkaani. பல உயிர்களை பாதுகாக்க போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாலே நமக்கான தேவை எங்கே பூர்த்தி அடைஞ்சிடும், நம்ம பாதுகாக்கப்பட்டோன்றது தான் இயற்கையோட விதி. ஸோ அதை நம்ம அடிப்படையாக புரிஞ்சுக்கணும். அந்த வகையில் வந்து இங்கே மரபு விதைகளை பாதுகாக்கிறோம், பல்லுயிரை பாதுகாக்கிறோம், சந்தைக்கான நேரடி சந்தை வாய்ப்புக்கான சூழலை கட்டமைக்கிறோம், நமக்கான தற்சார்பு வாழ்வியலுக்கான முறைகளை வந்து இங்கே உணவு தேவையை பூர்த்தி பண்ணுறோம். வாழ்வியல் வந்து ரொம்ப எளிமையாகவும் ஒரு மன நிறைவான வாழ்வியலுக்குள்ள நீங்கள் கால் காணிக்கு மேலே நீங்கள் வேலை செய்ய ஆரம்பித்தாலே, நீங்கள் 50 சென்ட் கூட உடனே 50 சென்ட்டில் வேலை செய்ய ஆரம்பித்தாலே அது கடினமானதாக இருக்கும்.
அதாவது இந்த பலபயிர் சாகுபடி கட்டமைப்புக்குள்ளே வரும்போது அப்போது kaalkaani நிலம்ன்றது ஒரு ஸ்டாண்டர்டு. இதால் எளிமையாக நம்ம வந்து யாருமே இல்லைனாலும் வேலை செய்யறதுக்கு தயார் நிலையில் மனம் வந்து தைரியமே தெம்பையும் கொடுத்துரும். வீட்டில் 2 பேர் தினமும் 2 மணி நேரம் காலையில் உடல் உழைப்பு, நம்ம ஜிம்முக்கு போய் செலவு பண்ணுவோம். இல்லை நமக்கு வந்து மனம் வந்து ஜிம்முக்கு போகிறதுக்கும் முடியாது, உடல் உழைப்பும் கொடுக்க முடியாத ஒரு தயக்கத்தில் இருக்கும். ஆனால் இங்கே வந்து நிலம் இருக்குது, நம்ம போய் 2 மணி நேரம் அந்த செடிங்களை பார்க்கலாம், பூக்களை பார்க்கலாம், பழங்களை பறிக்கலாம், அங்கே இருக்க களைகளை எடுக்கலாம். அந்த 2 மணி நேரம் உங்கள்
இந்த இயற்கையோடு சேர்ந்து பயணிக்கும் போதே நம்மளுக்கு இருக்கிற பாதி வியாதி போயிடும்.
மன அழுத்தத்தை போயிடும், உங்கள் ஆரோக்கியம் தானாக இதுவாகும், நல்ல உணவும் கிடைக்கும். இந்த சூழல் வந்து கால்காணியில் கண்டிப்பாக வந்து எளிமையாக கிடைக்கும். இதுதான் என்னோட இலக்கு. இன்னொரு விஷயம், கமர்ஷியலான்ற நோக்கத்தில் இயற்கை வேளாண்மைக்குள்ளே தயவு செஞ்சு முதல்ல வராதிங்க. இயற்கைன்றது வேற, கமர்ஷியல்ன்றது வேற. பணம் தேவை நம்ம உருவாக்குனது, இயற்கை உருவாக்குனது இல்லை. உணவை மட்டும்தான் இயற்கை உருவாக்குச்சு. நீங்கள் நினச்சிங்கன்னா 3 வேளை நல்ல உணவு இயற்கை கண்டிப்பாக தரும், பணம் இல்லைனாலும் அது சாத்தியப்படும். நாங்களாம் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம் அப்படி. ஸோ அதனால் பணம்ன்றது தேவையில்லைன்னு சொல்லலை, அது அத்தியாவசியத்தில் முக்கியமானது. அது எந்த அளவுக்கு தேவைன்றத ஒரு எல்லை கூட நீங்கள் வகுக்காததான் எங்கள் பிரச்சனை காரணமாக இருக்கும். ஸோ அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எதுக்காக நான் இந்த தகவலை சொல்ல வரேன்னா, முதல்ல நமக்கான ஆரோக்கியம், நல்ல வாழ்வு, மகிழ்ச்சி இதெல்லாம் வந்து அடிப்படை. இப்போ இறுதியாக சொல்ல போனால், எதற்காக இவ்வளோ நாள் நம்ம போராடுறோம் வாழ்க்கையில், இவ்வளோ வேலை செய்கிறோம், எதோ செஞ்சுட்டு இருக்கோம், எதுக்காக இறுதி எது எந்த ஒரு எண்ணத்துக்காக போகிறோம் வேலை செய்ய?
பசிக்காக உணவு தான் முக்கியமாக போராடி வாழ்கிறது.
உணவு. வேற எதனா கருத்துக்கள் சொல்லுங்க.
தேடி வராது.
இயற்கை வந்து இந்த ஆரோக்கியம் நம்ம கிட்ட கொடுத்துருச்சு ஏற்கனவே, இல்லாமலாம் அது படைப்பிலே நம்ம ஆரோக்கியமான சூழலோட தான் நம்ம எல்லாமே இருக்கு. நம்ம வந்து ஆரோக்கியம் தேட வேண்டியதே இல்லை, நம்ம இயற்கையோட ஒன்றி போல அதான் ஆரோக்கியத்தை விலகி நிற்குது. உணவுலாம் வந்து ஒரு பெரிய சிரமமே கிடையாது. அதுக்கான விதையை கொடுத்துருச்சு, அதுக்கான மண்ணை கொடுத்துருச்சு, அதுக்கான சூழலை கொடுத்துருக்கு இயற்கை. நம்ம ஒன்றும் இல்லை, பனங்கிழங்க வச்சு நம்ம மரவள்ளி கிழங்க வச்சு சாப்பிட்டுட்டு நம்ம வாழலாம். பசிக்கு அது போதுமானது தான். உணவும் இங்கே பிரச்சனை கிடையாது, இயற்கை அதுவும் கொடுக்கல. இறுதியாக இயற்கை உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குதுன்னா, மன நிறைவும் மகிழ்ச்சியாக நீங்கள் வாழ்றீங்களான்னு தான் எதிர்பார்க்குது. மகிழ்ச்சி வந்து நம்ம தான் நமக்கு எடுத்துக்கணும். ஸோ அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் இயற்கையோடு ஒன்றி போகணும்னு நினைக்கிறீங்கன்னா, இது ஒரு நுழைவாயிலாக பார்க்கலாம் நீங்கள் kaalkaani. முடிஞ்ச அளவுக்கு இந்த குழுவை வந்து நாங்கள் வந்து இந்த சமூக நோக்கத்துக்கும் சமூக அக்கறைக்கும் விழிப்புணர்வுக்காக தான் முக்கியமாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், சுய தேவையும் சுய லாபமும் என்ற ஒரு கோணத்தில் இல்லாமல், இந்த முழுக்க முழுக்க சமூக அக்கறையும் விழிப்புணர்வும் தான் இந்த இயற்கையை பற்றி இந்த மக்களுக்கு எடுத்துகிட்டு போகணும். ஒரு இயற்கை உழவனோட வாழ்வாதாரத்தை ரொம்ப கடினமான பாதையில் இந்த கட்டமைப்பு ஏற்படுத்தி வச்சிருக்கு. அதுலேருந்து அவங்கள விலகணும். அவங்களுக்கு தேவையான அதுக்கான ஆயுதம் பெரும் பகுதி மரபு விதைகள் தான். அதை அவங்க கைக்கு எடுத்துகிட்டு போகணும். கிராமந்தோறும் விதைக்கான வங்கிகளை உருவாக்கணும். இந்த மாதிரி kaalkaani ஒரு விவசாயிக்கு இயற்கை உழவன் அப்படின்னாலே அவங்ககிட்ட kaalkaani இருக்கணும் அப்படின்ற ஒரு இலக்கை நோக்கி தான் போகிறோம். அது முதல் முதல் kaalkaani, பேரளவில் உருவாக்கப்பட்ட முதல் kaalkaani இதுதான். அதுக்கு உங்களுக்குலாம் இந்த வாய்ப்பு கிடைச்சதுன்றது உண்மையிலே எனக்கு சந்தோஷம். நீங்கள் பார்க்குறது.
சிறப்பான முறை.
அது. அதனால இப்போ மரப்பயிர்கள் நடுவோம். இது இடைவெளியெல்லாம் நான் சொல்லிடுறேன். அந்த 5 அடி வந்து உயிர்வேலி அமைப்புக்கானது, அதுலேயே டிம்பர் ரூட் வந்துடுது. 3 அடி வந்து ட்ரென்ச்சு, இது வடிகால் அமைப்பு, மழைநீர் சேகரிப்பு. அது மட்டும் இல்லாமல் மீன் குட்டை வைக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க எல்லாம் இதில் மீனும் வளர்க்கலாம் தாராளமாக. குட்டையிலையும் வளர்க்கலாம், இதுலேயும் வளர்க்கலாம்.
இதுலயுமே மீன் வளர்க்கலாம்.
ட்ரென்ச்சில் நிலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இது. என்கிட்ட நீர் வசதி இருக்குது, ஏரி பாசனம் எல்லாமே தேங்கி நிற்கக்கூடிய கழிப்பு மண் பகுதி இருக்கவங்களுக்கு மீன் வளர்ப்புக்கு இதை பயன்படுத்தலாம். வடிகால இதில் வந்து தண்ணி நிறுத்தலாம், நிலத்துல தண்ணி தேங்காமல். எனக்கு வந்து பொட்டல் காடு, எனக்கு தண்ணி வந்து தேவை அதிகமாக இருக்குது அப்படின்றப்போ மழைநீர் சேமிப்புக்கான அமைப்பாக இதை பயன்படுத்திக்கலாம். இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது அது. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 8 அடி அகலம் போட்டிருக்கோம் இந்த பாத்தி அமைப்பு. இது எதுக்குன்னா வாழைகளுக்காக. மா பலா வாழை வந்து நம்மளோட முக்கணிகளில் ரொம்ப முக்கியமானது. வாழை இருந்தாலே, வாழையும் பலாவும் இருந்தாலே நமக்கான மாவு இருந்தாலே பசி வந்து பெரும்பாலும் உணவு தேவை வந்து நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம் பழங்கள் மூலியமாக. ஸோ அந்த வகையில் நாங்கள் வாழைக்கு முக்கியத்துவம் நம்ம தரணும். இதில் பல ரகங்கள் வரணுன்றதுனால வாழைகள் எண்ணிக்கை அதிகப்படுத்தியிருக்கோம். இதுக்கு அருகாமையில் கருவேப்பிலை கன்றுகள் வரும். அது நம்ம இந்த அதுக்கான ட்ரிப் லைன் இந்த ஓரத்தில் எடுத்திருக்கோம். அந்த மாதிரி அடுத்தது 12 அடி பாத்தி. இது 12 அடியில் வந்து பழ மரங்கள் நம்ம வந்து வச்சிருக்கோம். இதில் வந்து இந்த பழ மரங்கள் எல்லாமே விதையிலேருந்து வந்து தான் கேட்டால் விதையிலேருந்து வந்தது இல்லை. இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் சில விஷயங்கள் நம்ம பயன்படுத்தி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். நீங்கள் பழ மரங்கள் வச்சிங்கன்னா ஒரே ஒரு மாமரத்துக்கு ஒரு 10 சென்டாவது நீங்கள் நிலம் ஒதுக்கணும். நம்மளால் அது இப்போ சாத்தியப்படாது. அதே நேரத்தில் ஒட்டு ரகம்ன்றது இந்த டெக்னாலஜி தான், அது வந்து ஹைப்ரிட் கிடையாது. ஸோ அதனால நம்ம ஒட்டு கண்ணுங்கள்லாம் சிலதெல்லாம் ஒட்டு கண்ணாக நம்ம பயன்படுத்திக்கிறோம். பலா ரக நாட்டு ரகத்தையும் நாங்கள் நம்ம நடவு பண்ணியிருக்கோம். ஒட்டு ரகத்தை விட நாட்டு ரக பலா மரங்கள் வந்து நேராக வளரக்கூடியது. அப்போ இந்த அமைப்புக்கு அது உகந்ததாக இருக்குன்றதுனால பலா விதைகளை நாங்கள் விதையிலேருந்து பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு மரங்களுக்கு ஏற்ற மாதிரி திட்டமிட்டு பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் பழ மரங்களுக்காக அந்த 12 அடி அகலத்தை விட்டுருக்கோம்.
இல்லை, இப்போ இதில் எத்தனை மரம் வைக்க முடியும்னு சொல்லுங்கள்.
இது வந்து இடைவெளிக்கு தான். இப்போ இது 33 சென்ட்டு. இது வந்து ஒரு சதுரமாக அமைஞ்சிருக்கு. சில பேருக்கு நீள அகலம் வந்து அளவு மாறும், அதனால மரங்களோட எண்ணிக்கையும் மாற வாய்ப்பு இருக்குது. இது ஸ்டாண்டர்டுன்னு சொல்ல முடியாது.
பரவாயில்ல, இது வச்சு சொல்லுங்கள்.
ஆனால் வந்து ஓரளவுக்கு இப்போ வச்சது வந்து இது கிட்டத்தட்ட ஒரு 18லேருந்து 20 ரக கொடிகளுக்கான வாய்ப்பு, நடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது பழமரங்கள். ஸோ அது இல்லாமல் டிம்பர் வுட்டு ஒரு 40 மரங்கள் இந்த எல்லில் மட்டும் நீங்கள் முழுமையாக போட்டிங்கன்னா ஒரு 80 மரங்கள் டிம்பர் வுட்டை இங்கே எடுத்துகிட்டு வரலாம். அது வந்து ஒரு நான் வந்து இந்த டிம்பர் வுட்டால் உங்களுக்கு இத்தனை லட்சம் சம்பாதிக்கலான்றதுக்காகலாம் இல்லை. டிம்பர் வுட்டுன்றது நம்மளோட வேலி காப்பானாகவும் இருக்கணும், எதிர்காலத்தில் உங்கள் தேவையை பூர்த்தி பண்ணக்கூடியதாகவும் வாய்ப்பு இருக்கும், நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அதனால அதை நம்ம டிம்பர் வுட்டை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்தி அமைப்பில் கீரைகளும் காய்கறிகளும் நமக்கான தேவையை மரபு ரக விதைகளை கொண்டு எப்படி நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாம் அப்படின்றத கண்டிப்பாக ஒரு 10 கீரை போட்டிங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு தேவைப்படாது. அது அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 குடும்பத்துக்காக அந்த ஒரு 10 கீரைக்கு நம்ம கண்டிப்பாக கொடுக்கலாம்.
kaalkaani சூழலியல் அறக்கட்டளையால் வெளியிடப்பட்ட kaalkaani தற்சார்பு சூழலியல் வேளாண்மை என்ற புத்தகம் இயற்கை வழி வேளாண்மையோட அடிப்படை தகவல்களை உள்ளடக்கியது. இந்த புத்தகத்தை பெறுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இந்த பக்கம் ரெண்டு பக்கம் ட்ரை ஈஸியாக இருக்கும், தெரிஞ்சிக்கினே இருக்கும். இதுக்கு அத்தானே நம்ம வந்து தடவை அப்புறமா.
இந்த வெயில் நேரத்தில் கரெக்டாக போடும் போது தான் கரெக்டாக உள்ளே போகுதில்ல.
ஆனால் கை வந்து சுடுது, கொப்பளம் வந்துடும் உடனே.
அது லெதர் என்ன போட்டுக்க வேண்டியது தான்.
அது உள்ளே இறங்குறது வெயிலில்.
ம்.
உங்களுக்கு என்ன ஊர்?
அவரு
சாப்பிடலையா?
இப்போ இதுக்கு மேலே நம்ம இது எதுவும் போடலைங்களா?
இல்லைண்ணா,
உரம் மாதிரிலாம் எதுவும் கலந்த மாதிரி?
எருவு ஆல்ரெடி போட்டிருக்கு. இப்போ திரும்ப வேணா எருவு அடிச்சிக்கலாம். இப்போதைக்கு எதுவும் பண்ண முடியாது. போட்டிருக்க ஒரு லேயரு. இப்போ பயிர் வச்சுடுவோம். களை எடுத்துட்டு ஒரு லேயர் போட்டுக்கலாம்.
முடிஞ்சதுன்னா நீங்கள் தரீங்க, முடியலன்னா பாருங்க.
ஆமா, இதுக்கு அடிங்க.
நாங்கள் போடுவோம்.
அவர் சொன்னாலும்
அவர் அப்படி தான் சொல்லுவார். உள்ளுக்குள்ளே இருக்கிறத வெளியே காட்ட மாட்டாங்க. நீங்கள் போட்டு விடுங்க. ஆமாம் நல்லா இருக்கு, ஆனால் மூஞ்சி தான் தெரில. நான் பாரு. நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் இந்த பக்கம் திரும்பி நின்னுலாம் கட்டியிருப்பேன். ஆ ஆ ஒரு இன்ச்சு கொடுக்க தேவையில்ல.
நீ என்னையா போட்டோகிராஃபரு, மூஞ்சி தெரியாம எடுக்கிற?
பைப்பு என்ன பைப்பு?
இது ரொம்ப காம்ப்ளிகேட்டாக யோசிக்காதீங்க. சிம்பிளாக இது மேலே வச்சுக்கிறாங்க, அரைடி உள்ள அடிக்கிறாங்க.
இல்லை ஆனந்த, ஆனந்த, இந்த கம்பி போட்டு அப்புறமா டைட் வைக்கிறது சைடு.
அதான் டைட்டு, அதான் டைட்டு.
கீழே இறங்கினுங்க, அது ஈஸியாக இருக்கும்.
மல்பெரிக்கு அப்புறம் மருதாணியா?
மருதாணி.
மருதாணி இருங்க, மருதாணி அப்படியே போட்டுருங்க.
எங்கதான்
எத்தனை வரும், வேற தேனி வரும், எத்தனை விதமான இன்செக்ட்ஸ் இதுக்குள்ள ஒரு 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 உயிர் சூழலே கூப்பிடுறீங்க, உருவாக்குறீங்க நீங்க. ஒரு இதுக்குள்ள ஒரு ஒரு புதிய உயிரினங்களே உள்ள உள்ள இருக்க ஆரம்பிச்சிடும். அதான் உயிர் வெயில்.
கண்ணை போய் மூணு பாக்கு கண்ணு எடுத்துருவா, ஆள் கொண்டு வைங்க.
எரு தனியாக கொட்டிட்டா கொஞ்சம் மண் போடு, மண் போடு, அப்புறமா திருப்பி போடலாம். சாதா மண்ணு கொஞ்சம் போட்டு
இது 6 அடி வச்சுக்கணும்.
சரி, புரிய கொஞ்சம் எரு போட்டுரு.
மணி மணி அது கரெக்டாக பார்த்துக்கோங்கடா. ஆ சரி. ஆ
இந்த இடம் மட்டும் வந்து அந்த இடம் மோட இல்லை, அப்படி இப்படி வந்து கூட வரும்
எங்க தனியாக அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வடியும் விடு. அது வடிகால் தான், எப்படி வேணா திருப்பி காவால போவோம். அது மட்டும் பண்ணிக்கலாம், லாஸ்ட்டில் பண்ணிக்கலாம். ஃபைனலாக என்ன பண்ணலாம்? நம்ம வடிவமைச்ச இந்த நில வடிவமைப்போட அடுத்த 2-3 மாதங்கள் கழிச்சு அந்த நிலத்துல வளர்ந்த பயிர்களையும், காய்கறிகளையும், பூக்களையும் தான் நம்ம இந்த புகைப்படத்துல பார்க்கிறோம். ஒரு தனி மனிதனுக்கான தற்சார்பு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து உணவு தேவையும் வெறும் kaalkaani நிலத்துல பூர்த்தி பண்ணி தன்னிறைவு அடைய முடியுன்றது தான் எங்களோட கருத்து. உலகமயமாக்கப்பட்ட இந்த மாயை பொருளாதாரத்துக்குள்ள எல்லாம் சிக்கி போகாம, தங்களுக்கான உணவு தேவையை தற்சார்பு முறையில பூர்த்தி பண்றதுக்கான வழிகளை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இவ்வாறே நம்ம ஒரு சிறு நிலத்துல நமக்கான உணவு தேவையை பூர்த்தி பண்ணும்போது, இதற்கான கடினமான உழைப்பையும், கடினமான பொருளாதார இழப்பையும் நம்ம இழக்க வேண்டியதில்லை. நம்மளோட அடுத்த காணொலியில இந்தியாவோட முதுகெலும்புன்னு சொல்லக்கூடிய விவசாயிகளோட பொருளாதாரம் உயராததுக்கான காரணம் என்ன? அவங்க பொருளாதாரத்துல மீண்டு வர்றதுக்கான வழிமுறைகள் என்னன்ற தெளிவான காணொலியை நம்ம பதிவு பண்ண.
மக்களே, இந்த காணொலி கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். kaalkaani சூழலியல் அறக்கட்டளைக்கு உரித்தான இந்த kaalkaani தற்சார்பு நில வடிவமைப்பு நம்ம தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்கள்லையும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களோட நிலத்துலையும் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இது குறித்த தகவல்கள் தெரிய இந்த காணொலி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன தொடர்பு கொள்ளுங்க. மேலும் இந்த kaalkaani நில வடிவமைப்பு குறித்த நேரடி களப்பயிற்சி வகுப்புகளையும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது குறித்தும் நீங்கள் அந்த தொடர்பு எண் மூலியமாக தொடர்பு கொண்டால் தகவல்கள் பெறலாம். இந்த kaalkaani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பட்டனில் இந்த காணொலி குறித்த கமெண்டை பதிவு பண்ணுங்க. அப்போதுதான் எங்களால் தொடர்ந்து இது குறித்த பல்வேறு காணொலிகளை பதிவு பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.